ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான நாரணப்பாளையம் குழந்தைகளே, அன்பார்ந்த நம்பிக்கையாளர்களே, அருள் சகோதரிகளே, அருள் பணியாளர்களே, வந்திருக்கின்ற உறவுகளே, விருந்தினர்களே, உங்கள் எல்லாருக்கும் முதலில் நமது பங்கு பெருவிழாவின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Happy feast all of you. உங்கள் மகிழ்ச்சியில் நானும் பங்கு கொள்கிறேன். என்னுடைய இயக்கம் எல்லாம் நீங்கள் எல்லாரும் ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், இன்னும் நிறைவாக என்று. இறைவார்த்தையின் அடிப்படையில் இன்றைக்கு நாம் சிந்தித்து பார்த்து இன்னும் கொஞ்சம் நல்ல மனிதர்களாக மாற வேண்டும் என்றுதான் எனக்கு ஆசை. முதன் முதலாக பிரியமானவர்களே, எத்தனையோ முதியோர்கள் இங்கே இருக்கிறீர்கள். நான் உட்பட இரண்டு முதியோரை உற்று பார்த்து சில பாடங்களை கற்றுக்கொள்ள உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு நாம் கொண்டாடுகின்ற திருவிழாவை ஃபீஸ்ட் ஆஃப் என்கவுண்டர், சந்திப்பின் திருவிழா என்று சொல்வார்கள். அன்றைக்கு இரண்டு முதியோர்கள் ஆண்டவரை சந்தித்தார்கள். இயேசு குழந்தையை கையில் ஏந்தினார்கள். நான் நினைத்தேன், அம்மா கையிலிருந்து அந்த குழந்தையை தூக்கும்போது அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சதோ என்னவோ தெரியல, நம்முடைய ஜெயராக்கினி மாதாவுக்கு என் குழந்தைய இந்த உலகத்துக்காகவே நான் கொடுக்கணும், கல்வாரி மலையில் கொடுக்கணும். அந்த குழந்தையை எடுக்கும்போதே ஒரு விதமான வலி இருந்திருக்கும் என்று கூட நான் நினைக்கிறேன். இந்த முதியோரை பற்றி என்ன சொல்லியிருக்கு பாருங்க. பக்தி நிறைந்தவராம், நீதிமானாம், ஆறுதலை எதிர்பார்த்திருந்தவராம், தூய ஆவியால் நிறைந்திருந்தவராம், தூய ஆவியாரால் உந்தப்பட்டு அந்த ஆலயத்துக்கு வந்தாராம். அவர் எதுவும் செய்யறதுக்கு முன்னாடியே இதெல்லாம் அவரை பற்றி. நம்ம ஊரு பெரும்பாலும் கிறிஸ்தவர்கள் என்ன பெருமை, பக்திமானா இருக்கணும், நீதிமானா இருக்கணும்.
வெயிட் பண்ண, காத்திருக்க பொறுமை இருக்கணும். அவரை போல மெசியாவை காண்பதற்கு முன் நீ சாகப் போவதில்லை என்று ஆண்டவர் சொல்லியிருந்தார். காத்திருந்தார் முதியவர். மெசியாவை நான் பார்க்க போகிறேன் என்று காத்திருந்தாரே. காத்திருக்க தெரியுமா? இன்னைக்கு எப்ப பார்த்தாலும் எங்க பார்த்தாலும் ஒரே எரிச்சல். காத்திருக்கவே நமக்கு தெரிவதில்லை. பாருங்கள், ஆவியால் ஏவப்பட்டு கோயிலுக்கு வருகிறார். ஆண்டவரை கண்டார். குழந்தையை கையில் ஏந்தினார். குழந்தையை ஆசீர்வதித்தார். குழந்தையால் ஆசீர்வதிக்கப்பட்டார். பெற்றோரை ஆசீர்வதித்தார். அந்த தாய்க்கு என்ன நேரும் என்றெல்லாம் அவர் சொன்னார். ஆண்டவர் தான் ஒளி என்று சுட்டி காட்டினார். பெரியவர்களே, நம்முடைய அழைப்பு இதுதான். தூய்மையாக வாழ்வது, நீதி செய்வது, காத்திருப்பது, மற்றவர்களுக்கு நல்ல வார்த்தை பேசுவது, இன்னும் நம்மில் இளையவர்களை உற்சாகப்படுத்துவது, இதுதானே நம்முடைய அழைப்பு. இன்னொரு பக்கம் அந்த அம்மாவை பாருங்க. அண்ணா இறைவாக்கினலாம் அவர் எண்பத்தி நாலு வயசாம் பாருங்க. அதுல ஏழு வருஷம்தான் கணவனோடு வாழ்ந்தவர். ஒரு பதிமூணு வயசுல பதினாலு வயசுல அப்ப கல்யாணம் அப்படின்னா இருபது வயசுல கணவர் இறந்திருப்பாரு. அறுபத்தி நாலு வருஷம் விதவையா இருந்த அந்த அம்மா என்ன செஞ்சுதான்? ஜெபம் பண்ணுச்சான், நோன்பு இருந்துதான், ஆலயத்தை விட்டு அகலாமல் பணிபுரிந்தாராம். பாருங்கள், அந்த அம்மாவுடைய வாழ்க்கையை பாருங்கள். அவருக்கும் காத்திருக்க தெரிந்தது, ஜெபிக்க தெரிந்தது, மற்றவர்களுக்காக துன்புற தெரிந்தது. நேற்று நான் சொன்னேன், துன்புறுவோர் பேறு பெற்றோர், மலை பிரசங்கத்துல வருது இல்லையா? அப்ப நிறைய நண்பர்கள் எனக்கு எழுதியிருந்தாங்க, துன்புறுவோர் பேறு பெற்றோர் என்று நீங்கள் சொன்னதற்கு ஒரு புதிய விளக்கத்தை கொடுத்தீர்கள், இது நாள் வரை நான் அப்படி கேட்டதே இல்லை என்று சொன்னார்கள். என்னப்பா அது அப்படி கண்டுபிடிச்ச? துன்புறுவோர் பேறு பெற்றோர், என்ன கஷ்டத்தினால வேதனையினால துன்புறுவோர் மட்டுமா? கிடையாது. அடுத்தவர் கண்ணீரை பார்த்து அவர்களுக்காக கண்ணீர் வடிப்பது, அவர்கள்தான் பேறு பெற்றவர்கள். ஆண்டவருக்காக நேர்மையாக வாழும்போது துன்பம் நேருகிறதே, நல்லது செய்தும் துன்புறுகின்றோமே, அதுதான் துன்புறுவது.
இப்படி அடுத்தவர்களுக்காக துன்புறுவோர் பேறு பெற்றோர், அதுதானே முக்கியம் என்று சொன்னீர்களே, அது எனக்கு பிடித்தது என்று மூன்று பேருக்கு மேல் எனக்கு நேற்று எழுதியிருந்தார்கள். பாருங்கள், அப்படித்தான் இந்த பெண்ணும் கோயிலிலே வேலை செய்தார், துன்புற்றார், இறைவாக்கினர் என்று அழைக்கப்படுகிறார் அந்த பெண். அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளவில்லை என்றால் இப்படி ஒரு திருவிழா கொண்டாடி அர்த்தமில்லாமல் போய்விடும் என்பது எனக்கு பயமாக இருக்கிறது. பாருங்கள், இன்னொரு பக்கம் பார்த்தா இந்த குழந்தைகள் எல்லாம் இருக்கிறார்கள், ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. கொடி பிடிக்கிறாங்க, எல்லாம் வந்தாங்க, டான்ஸ் எல்லாம் போடுவாங்க, ரொம்ப சிறு பிள்ளைகள். இந்த நற்செய்தி எப்படி முடிகிறது என்று பார்த்தால், அந்த இயேசு குழந்தை ஆண்டவரில் வளர்ந்தார், வலிமையில் வளர்ந்தார், உடலில் வளர்ந்தார், அருளில் வளர்ந்தார் என்று முடிகிறது இன்றைய நற்செய்தி பகுதி. பாருங்கள், என்னுடைய அன்பான நாரணப்பாளையம் பிள்ளைகள் எல்லாரும் அறிவில் வளர வேண்டும். வயதில் மட்டும் வளர்ந்தா போதாது, அருளில் வளர வேண்டும். பாருங்க, இயேசு சாமி அன்னைக்கு பெத்லகேமில் பிறந்து நம்மோடு ஒன்றாயிருக்கிறார் என்று காட்டினார். விடுதியில் இடம் இல்லை, குளிர், தீவன தொட்டியில் கிடத்தப்பட்டார். நம்மோடு ஒன்றாயிருக்கிற இயேசு சாமி இன்னொரு பக்கம் இன்றைக்கு நம்மோடு ஒன்றாய் இருக்கிறவர் தந்தைக்கு சொந்தம் என்பதை நிரூபிக்கிறார். ஆகையினால்தான் இந்த விழா விடுதலை பயணத்துல பதிமூன்றாம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருப்பது போல எல்லா பிள்ளைகளும், முக்கியமாக தலைச்சன் பிள்ளையெல்லாம் கடவுளுக்கு சொந்தம். நம்முடைய பிள்ளைகள் உங்களுக்கு சொந்தம் என்று நினைக்காதீர்கள். நம்முடைய பிள்ளைகள் எல்லாம் கடவுளுக்கு சொந்தம். அந்த பிள்ளைகளை மீட்டெடுக்கத்தான் ஆடு கொடுக்கணும். ஏழையா இருந்தா புறாவை கொடுக்கணும், காட்டுப்புறா இல்லைன்னா மாடப்புறா ரெண்டு கொடுக்கணும். கொடுத்துட்டு தான் திருப்பி அந்த குழந்தைய வாங்கணும். ஆண்டவரே, எங்கள் அருமையான குழந்தைகளுக்கு இந்த நாளிலே நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்கள் குழந்தைகள் உம்முடைய பிள்ளைகள். ஆண்டவரே, அவர்கள் ஞானத்தில் வளர, அருளில் வளர நாங்கள் பாடுபட எங்களுக்கு கற்றுத்தாரும் ஆண்டவரே.
அவர்கள் என்ன செய்கிறார்கள், என்ன கேட்கிறார்கள், என்ன பார்க்கிறார்கள் என்று நாங்கள் அக்கறையோடு கவனிக்க, அவர்களோடு துணை நிற்க எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே என்று கேட்க வேண்டும். அன்பார்ந்த நம்முடைய பிள்ளைகள் எல்லாரும் இப்படி வளர வேண்டும் என்று ஆசிக்கிறேன். செய்தித்தாளில் படிக்கிறோம், தொலைக்காட்சியில பார்க்கிறோம், சின்ன சின்ன பிள்ளைங்கெல்லாம் வந்து போதைக்கு அடிமை என்று சொல்லுகிறார்கள். வேதனையாக இருக்கிறது. நம்முடைய பிள்ளைகள் யாருமே போதைக்கு அடிமையாக கூடாது, அருளில் வளர வேண்டும். ஆண்டவருக்கு சொந்தமான பிள்ளைகள், அவரிடமிருந்துதான் இந்த பிள்ளைகளை பெற்றுக்கொண்டோம். இந்த பிள்ளைகளும் முயற்சி எடுக்க வேண்டும். ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம பேராலயத்தில் பூச உதவி செய்கிற ஒரு பையன்கிட்ட கேட்டேன், ஏண்டா நீ நல்லா படித்து உங்கள் அப்பா அம்மாவை காப்பாற்றணும் அப்படின்னு சொன்னேன். அஜய்னு ஒரு சின்ன பையன்கிட்ட. ஆமாம் ஃபாதர் பிஷப், நான் நல்லா படித்தேன் எங்கள் அப்பா அம்மாவை காப்பாற்றுவேன் அப்படின்னு சொன்னேன். சரிடா, நான் பிஷப்பு, கல்யாணம்லாம் பண்ணல, என்னை யார்டா காப்பாற்றுவாங்க அப்படின்னு கேட்டேன் நான். உடனே அவன் சொன்னான், உங்களையும் நானே காப்பாற்றுறேன் ஃபாதர், உங்கள் வயசான காலத்தில் நானே காப்பாற்றுவேன் அப்படின்னு சொன்னான். எப்படிடா நீ காப்பாற்றுவ? இல்லை, இன்னும் கொஞ்சம் முயற்சி எடுத்து நான் படிக்க போகிறேன். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் முயற்சி எடுத்து படித்தால், நல்ல வேலைக்கு வந்தால் உங்களையும் நான் காப்பாற்றுவேன் என்று சொன்னான். அந்த துணிச்சல், அந்த தாராள எண்ணம் எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. பாருங்கள், இப்படித்தான் குழந்தைகள் வளர வேண்டும், தன்னம்பிக்கையோடு வளர வேண்டும். பாருங்கள் பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் அழைக்கிறார். இயேசு குழந்தை அர்ப்பணிக்கப்பட்டார். நம்முடைய குழந்தைகள் நாம் எல்லாருமே அர்ப்பணிக்கப்பட்டவர்கள். அர்ப்பணிக்கப்பட்டவர்கள் மற்றவர்களை துன்புறுத்தவே கூடாது. பாருங்க, இன்னைக்கு பாருங்க, அந்த அன்பான பெற்றோர்களை பார்க்கிறோம், யோசேப்பை பார்க்கிறோம், நம்முடைய அன்பு தாய் ஜெயராக்கினி மாதாவை பார்க்கிறோம். அவர்களால் நாம் தொடப்பட வேண்டும். இன்றைக்கு நான் வந்து திருச்சபை சட்டம் சொல்லிக் கொடுக்கிற ஆசிரியர் என்று உங்களுக்கு தெரியும். ரஸ்கின் தம்பி கூட தொடக்கத்திலேயே சொன்னார், திருச்சபை சட்டம்தான், அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, ஆனால் இறை வார்த்தை அறிவிக்கிறாருன்னு எங்கே பார்த்தாலும் சொல்கிறாங்க. அது அப்போ வந்து அந்த திருச்சபை சட்டத்துக்கு ஒரு நல்ல பகுதி இன்னைக்கு வாசித்த பகுதி. திருப்பி திருப்பி சட்டம் சட்டம்னு இருக்கு. சட்டப்படி அவங்க கோயிலுக்கு வந்தாங்க, சட்டப்படி எல்லாம் செஞ்சாங்க, சட்டப்படி எல்லாம் செஞ்ச முடிச்ச பிறகு வீட்டுக்கு போனாங்க. இன்னைக்கு சில பேருக்கு சட்டமே பிடிக்கிறது இல்லை. நீ என்ன சொல்றது? நாட்டு சட்டத்தை பின்பற்றணும், திருச்சபை சட்டத்தை பின்பற்றணும், பங்குல ஒரு ஒழுங்கு இருந்தால் அதை பின்பற்றணும். அதெல்லாம் சில பேருக்கு பிடிக்கிறதே கிடையாது. இன்னைக்கு பாருங்க சொல்லியிருக்கு, கீழ்ப்படுகின்ற யோசேப்பு, கீழ்ப்படுகின்ற மரியா. டிராஃபிக்கு அந்த மெயின் ரோட்டில் எல்லாரும் வீட்டுக்கு போகணும், மனைவி பிள்ளைகளை பார்க்கணும். நீ ரெட் லைட் இருந்தாலும் நான் போவேன் தான் அப்படின்னு போகிறது. பத்து பேர் முன்னாடி நின்னாலும் பதினொன்றாவது வந்த நீ வந்து ஓவர்டேக் பண்ணுறது. நீ எல்லாம் ஒரு கிறிஸ்தவனா, மனுஷனா? முன்னாடி நிற்கிறவங்களாம் முட்டாளா? வரிசை பிரகாரம் போக வேண்டும் என்று உனக்கு தெரியாதா? பாருங்கள், சட்டப்படி உபி சோசியதாஸ் இபி யூஸ் லத்தீன் மொழியில சொல்வார். Wherever there is society, there is law. சமூகம் எங்கே இருக்கிறதோ அங்கெல்லாம் ஒழுங்கு இருக்க வேண்டும். ஒரு குடும்பத்திலும் ஒரு ஒழுங்கு இருக்க வேண்டும். நான் எட்டு மணிக்கு காலை சாப்பாடு, இன்னொருத்தர் நாலு மணிக்கு நான் சாப்பிடுவேன் காலையில் எழுந்து, இன்னொருத்தர் பதினோரு மணிக்கு தான் சாப்பிடுவேன். இந்த அம்மா என்னதான் செய்யறது, யாருக்கு எப்போதான் சாப்பாடு போடுறது, எப்படி ஒரு ஒழுங்கு இருக்க வேண்டாமா? ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்குள் ஏதாவது செய்ய வேண்டும் என்று தனி மனிதனுக்கும் சட்டம் தேவைப்படுகிறது. இஷ்டப்படி எது வேண்டுமானாலும் நீ செய்தால் உன்னையே பாழாக்கி கொள்வாய். பாருங்கள், சட்டப்படி நடக்கிறார்களாம் பாருங்கள். முக்கியமா பல நேரங்களிலே இவர்கள் இருவரை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு முக்கியமா இந்த அம்மாவுடைய மௌனம் என் நெஞ்சை தொடுகிறது பாருங்க. நாற்பதாம் நாள் கோயிலுக்கு வராங்க, ஒண்ணுமே பேசல. சிமையோன் பேசுகிறார். இது மூன்றாவது பாடல். ஒன்றாம் அதிகாரத்துல ஏற்கனவே ரெண்டு பாடல். ஒரு பக்கம் சக்கரியா பாடிய நன்றி பாடல், ஒவ்வொரு நாளும் காலை ஜபத்துக்கு எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் மாதா பாடிய மேக்னிஃபிகாத் என்னும் நன்றி பாடல் ஒவ்வொரு நாளும் மாலை ஜபத்துக்கு எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் மூன்றாவது பாடல், ஒவ்வொரு நாளும் இரவு ஜபத்துக்கு நோங்கு திமித்திஸ் என்று, நான் இப்ப நிம்மதியா போறேன், மீட்பரை கண்டுவிட்டேன் என்று சிமியோன் பாடியது.
ஒன்னாம் அதிகாரத்துல மாதா பேசுனாங்க, இது என்னென்னமாகும், நானோ கணவனை அறியனே கேள்வி கேட்டாங்க. இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது வார்த்தையின்படியே எனக்கு ஆகட்டும் என்று பணிந்தார்கள். பாருங்க, பிறகு என் ஆன்மா ஆண்டவரை ஏத்தி போற்றுகின்றது என்று புகழ்ச்சி பாடல் பாடினார்கள். இந்த ரெண்டாம் அதிகாரத்துல இதுவரைக்கும் பேசல, அப்புறம் பேசுவாங்க கடைசியில. மகனே, ஏன் எங்களுக்கு இவ்வாறு செய்தாய்? உன் தந்தையும் நானும் உன்னை ஏக்கத்தோடு தேடினோமே. அதுக்கு பிறகு அவர் அதிகமா அந்த அம்மாவை பேசவே விடலை. பாருங்க, யோவான் நற்செய்தியில மகனே ரசம் தீர்ந்து விட்டதுன்னு பேசினாங்க மகன்கிட்ட. பிறகு பாருங்க, என் மகன் உங்களுக்கு சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் என்று பேசினார்கள் யோவான் ரெண்டாம் அதிகாரத்துல. இங்க லூக்கா நம்ம அம்மாவை இந்த ரெண்டாம் அதிகாரத்துக்கு பிறகு பேசவே விடவில்லை. மௌனம் காக்கும் தாய், அக்கறை கொண்ட தாய், உன் இதயத்தை ஒரு வாள் ஊடுருவோம். ஆண்டவருடைய வார்த்தை தான் அந்த வாள் என்று நினைக்கிறேன். நீ துன்புறுவாய், உன் மகன் மீட்பர். உன் மகனை குறித்து எவ்வளவோ பேர், ஒரு பக்கம் நல்லவர்கள், இன்னொரு பக்கம் கெட்டவர்கள், ஒரு பக்கம் அவரை ஏற்றுக்கொள்பவர்கள், இன்னொரு பக்கம் ஏற்றுக்கொள்ளாமல் சண்டையிடுபவர்கள், இப்படியெல்லாம் நிகழும். மௌனம் காக்கின்ற தாய், மௌனமாக ஏற்கனவே துன்புற தொடங்கிவிட்ட தாய். பிரியமானவர்களே, ஜெயராக்கினி தாய் இன்றைக்கு நாம் எல்லாரும் நம்மை சார்ந்தவர்களுக்காக கண்ணீர் வடிக்க வேண்டும், துன்புற வேண்டும், தியாகம் செய்ய வேண்டும் என்று தான் அழைக்கிறார். யாரையும் துன்புறுத்த அழைக்கவில்லை. பாருங்கள், இதுதான் நம்முடைய அன்பு தாய் ஜெயராக்கினி தாய் இன்றைக்கு நம்மை அழைக்கின்றார்கள். இன்றைக்கு ஃபீஸ்ட் ஆஃப் லைட், ஒளியின் திருவிழா. பத்தியை பிடிச்சிக்கிட்டு இங்க கோயில் வரைக்கும் வந்தா மட்டும் போதாது, ஆண்டவர் ஒளி, நாமும் ஒளியாக இருக்க வேண்டும். பாவம் செய்கிற அத்தனை பேரும் இருளில் இருக்கிறார்கள். யோவான் சொல்லுகிறார் மிக தெளிவாக தன்னுடைய கடிதத்துல. பத்தியை பிடிச்சிருந்தா போதாது, இந்த மெழுகுத்திரி ஒளி கொடுப்பது போல நான் பாவத்தை நீக்கி தூய வாழ்வு வாழ்ந்து உலகின் ஒளியான ஆண்டவரை பிரதிபலித்து நானும் ஒளியாக இருப்பேன் என்று நாம் எல்லாரும் முயற்சி செய்ய வேண்டும்.
இறுதியாக பிரியமானவர்களே, இன்றைய விழாவை குறித்து இன்றைய இரண்டாவது வாசகம் எபிரேயருக்கு எழுதிய திருமுகம். ஏற்கனவே நான் இதை கோடிட்டு காட்டினேன். அந்த இது என்ன, இந்த கடிதம் புரியவே இல்லையே அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன். அண்மையில் இந்த எபிரேயருக்கு எழுதிய திருமுகத்தை பற்றி மிக அதிகமாக எழுதிய ஒரு பேராசிரியர் கர்தினால், ரொம்ப வயசான பிறகு, எண்பது வயசுக்கு பிறகு அவரை கர்தினால் ஆக்கினார், ஆல்பர்ட் வான்வா என்பவர். ரெண்டே வார்த்தையில இந்த கடிதத்தை அவர் சுருக்கி சொல்லிவிட்டார். நாம் எல்லாரும் அந்த பாடத்தோடாவது இங்கிருந்து போக வேண்டும் என்று. எபிரேயருக்கு எழுதிய திருமுகத்தை பற்றி அவரை அவர் அளவுக்கு யாருமே ஆழ்ந்து படித்ததில்லை என்று நான் நம்புகிறேன். பாருங்க, நாம் எல்லாரும் என்ன செய்ய வேண்டுமா? தலைமை குருவாகிய நம் ஆண்டவர் இயேசுவை போல இருக்க வேண்டுமா? ஒரு பக்கம் ஆண்டவரை போல தந்தைக்கு நம்பிக்கைக்குரியவர்களாக இருக்க வேண்டும். Faithful to God. கடவுள் பார்க்கிறார், கடவுள் கேட்கிறார். Faithful to God, கடவுளுக்கு சொந்தம், அவருக்கு பிரமாணிக்கமாக இருக்க வேண்டும். இன்னொரு பக்கம் உடன் இருப்பவர்களுக்கு, தேவையில் இருப்பவர்களுக்கு, குடும்பத்தாருக்கு, சந்திப்பவர்களுக்கு இரக்கம். Merciful high priest to the people, faithful high priest to God. ஆண்டவருக்கு பிரமாணிக்கமாய் இருப்பேன், மக்களுக்கு இரக்கம் காட்டுவேன். எந்த செய்தியையாவது இன்றைக்கு நீங்கள் சுமந்து செல்ல வேண்டும், வாழ்ந்து காட்ட வேண்டும். நம் அன்பு தாய் இறைவனுக்கு பிரமாணிக்கமாய் இருந்தவர்கள், நம் மீது இரக்கம் கொண்டவர்கள். அந்த ஜெயராக்கினி தாய் நம் எல்லாரையும் தொடர்ந்து ஊக்குவிப்பார்களாக, நம் எல்லாருக்காகவும் பரிந்து பேசுவார்களாக. இந்த நாரணபாளையம் பங்கு தந்தை, நம்முடைய ஷேன் ஸ்டார்ட் அருள் சகோதரிகள், இங்கே வந்திருக்கின்ற மற்ற அருள் சகோதரிகள், இந்த பங்கின் அன்பார்ந்த இறை மக்கள், குழந்தைகள் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக, பரிந்து பேசுவாராக. ஆமென்.